அனைவருக்கும் அதனுடைய மகிழ்ச்சியான பெருமையான மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். Crescent Matriculation Higher Secondary School for Girls இதனுடைய பொன்விழா ஆண்டு இங்கே அனைவரையும் வரவேற்று வந்திருக்கின்ற கரஸ்பாண்டன்ட் ஷரீஃபா அசீஸ் மேடம் அவர்களே, அவருடைய அன்பு சகோதரர் ஆலூர் ஷானவாஸ் அவர்களே, வருகை தந்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற உயர் திரு ஆரிஃப் புகாரி ரஹ்மான் சார் அவர்களே, உயர் திரு அஹ்மத் அப்துல் ரஹ்மான் புகாரி அவர்களே, நிறைவாக நன்றி இருக்கின்ற மரியம் ஹபீப் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் இருக்கின்ற நிர்வாக பெருமக்களுக்கும், என்னுடைய மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக மனிதனால் கடவுளுக்கு வழங்கப்பட்டது திருவாசகம், இறைவனால் மனிதனுக்கு வழங்கப்பட்டது திருக்குர்ஆன், மனிதனால் மனிதனுக்கே வழங்கப்பட்டது திருக்குறள் என்று நாம் திருக்குறளை பொதுமறையாக நாம் பாராட்டுகின்றோம். செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது செழுமையான கருத்துக்களை செவி வழியாக பெறுகின்ற செல்வத்திற்கு மேலாக தலையாக வேறு எந்த செல்வமும் இல்லை என்கின்ற அந்த விளக்க உரையோடு மிகவும் பொருத்தமானவர்கள் பொருத்தமான இடத்தில் பள்ளிக்கூட நிகழ்ச்சியை பெருந்தலைவர் காமராஜர் அரங்கத்தில் பொருத்தமாக நடத்தி கொண்டிருக்கின்ற கல்வி நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற அனைவருக்குமே முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்று காலை எங்களுடைய Trichy மாவட்டத்தில் ஜமால் முகமது கல்லூரியில் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அங்கே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டடத்தை திறந்து வைத்து அங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்களும் உரையாற்றும் பொழுது சொன்னார், காந்தியுடைய வழி நமக்காக இருக்கின்றது, தந்தை பெரியாருடைய வழி நமக்காக இருக்கின்றது, பேரறிஞர் அண்ணாவுடைய வழி, அண்ணல் அம்பேத்கருடைய வழி, கார்ல் மார்க்ஸோட வழி என்று நாம் பின்பற்ற வேண்டிய வழிகள் அதிகம் இருக்கின்றது. எந்த காரணத்தை கொண்டும் கோட்சே வழியில் நீங்கள் சென்றுவிடக் கூடாது என்கின்ற அறிவுரையை நேற்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மிக தெளிவாக அந்த கல்லூரி நிகழ்விலே எடுத்து வைத்தார்.
இன்றைக்கு அந்த அளவுக்கு இன்னைக்கு மிகவும் ஒரு எழுச்சியான ஒரு நிகழ்வை நானும் பங்கு பெற்றிருக்கின்றேன். குறிப்பாக ஒரு இரண்டு நாட்களாக தம் அன்பு tamilnadu முதலமைச்சரோடு திருவாரூர் மாவட்டம், Trichy மாவட்டத்தில் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஏர்போர்ட்ல இறங்கி tamilnadu முதலமைச்சர் சொன்னேன், எங்க வீட்டுக்கு போறியா? நாங்க இல்ல, கிரசன்ட் கல்வி நிறுவனத்துடைய நிகழ்ச்சிக்கு நேரடியாக நான் போகிறேன் என்று அவரிடம் சொல்லிவிட்டு வந்தேன். அப்படியா, அப்ப முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல அவங்கள்ட்ட சொல்லு என்று சொன்னார்கள். அவருடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ரெண்டு நாட்கள் பல்வேறு பணிகள் என்று சொன்னாலும் கொஞ்சம் டயர்டாகத்தான் நான் ஏர்போர்ட்ல நேராக இங்க வந்தேன். ஆனா கீழே அந்த பேண்ட் ட்ரூப் அவங்க கொடுத்ததுலேருந்து பாத்தீங்கன்னா முழிச்சுக்கடா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு எழுச்சியாக, because we always use to feel proud and happy whenever use to get a invite from a minority institution. ஏன்னா மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் நடத்தலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. அதில் இருக்கிற சேலஞ்சஸ் எங்களுக்கு தான் தெரியும் எங்களுக்கு. ஆனா அதை கடந்து நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உள்ளபடியே இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பேசியவர்கள் சொன்னது போலதான் கொஞ்சம் அறிவை நீ கத்துக்கிட்டாலும் அது மற்றவங்கள்ட்ட பகிர்ந்து கொள் என்று இஸ்லாம் மார்க்கம் சொல்லுகின்றது. அது மாதிரி இன்னைக்கு எல்லாத்தையும் வெறும் பெறுகின்ற அறிவு மட்டுமல்ல, உங்களிடம் இருக்கின்ற செல்வத்தை கூட பாத்தீங்கன்னா மற்றவங்கள பகிர்ந்து கொள்றதுல இன்றைக்கு கண்ணியமிகு இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்திருக்கின்ற பெரியவர்களெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு எனக்கு பெருமையாக. ஏன் இங்கே விருது பெற்றுங்க ஐயா ஜலால் அவர்களை பத்தி சொன்னாங்க, எண்பத்தி ஒன்பது வயதை கடந்து இந்த இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இப்படி இருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the pillar அப்படின்னு சொல்லும்போது அவ்வளவு பெருமையா இருக்கின்றது. அவர் சொல்றார், நான் உங்க தாத்தாவோட நான் பணியாற்றிருக்கேங்கும் போது அப்ப இதை விட ஒரு பேரனுக்கு வேற என்ன பெருமை வந்து விட போகின்றது. அது அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு குடும்ப நிகழ்வாக இன்னைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கும் அந்த இன்ஸ்டிடியூஷனை பத்தி பெருமையாக இது நாங்க மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பல ப்ராடக்ட்ஸ் நீங்க உருவாக்கி கொடுத்துருக்கீங்க. அந்த ப்ராடக்ட்ஸ் வந்து tamilnadu மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஆங்காங்க பேசிக்கிட்டே இருக்கு. நான் எங்கேருந்து வந்தவன் தெரியுமா, நான் கிரசன்ட் பொருளால் உருவாக்கப்பட்டவன் என்று சொல்லுகின்ற அந்த பெருமையை இன்னைக்கு நீங்க தந்து கொண்டிருக்கின்றீர்கள். By teaching you will learn, by learning you will teach அப்படிங்கிற ஒரு லாட்டின் பழமொழி இருக்கு பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி இந்த இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் இதோட வரலாறுகளை பார்க்கும் பொழுது கத்துக்கிட்டும் இருக்குது, மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டும் இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது ஐம்பது ஆண்டு காலம் இது நூறு ஆண்டுகளை கடந்து இது செல்ல வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நபிகள் நாயகம் சொன்னார் என்று சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகோட வாழ்த்து தான். அவருடைய வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, கல்வி மட்டும்தான் அழியாத செல்வம், அந்த கல்விக்காக செலவு செய்கின்ற செல்வத்திற்கும் என்றைக்குமே அழிவில்லை என்று சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அதை கடைபிட கடைபிடிக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன்ஸாக நான் உங்களை பார்க்கிறேன். இங்க வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான். நம்முடைய டீச்சர்ஸ் நமக்கு அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா என்னை மட்டுமே திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் கிடையாது. நீங்க நன்றாக வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு இனம் எங்கள் டீச்சர்ஸ் இனம். டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் சொந்த பந்தங்கள் இருக்கின்றது, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கின்றது, அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு. அந்த பிள்ளைங்க நல்லா வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் தான் ஒரு ஃபேமிலி தான் அவங்க, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா அதே டீச்சர்ஸ் நம்ம ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா தன்னுடைய வகுப்பறையில் படிக்கக்கூடிய நாற்பது பிள்ளைகளும் நன்றாக வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களும் அவர்களாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவங்க சொல்கின்ற அட்வைஸை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த நல்லது கெட்டது சொல்றதுக்கு ஒரு காலத்துல ஆளே இல்லாம போயிடுவாங்க. நீங்க ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது மனிதாபிமானம் ஒன்று இல்லாம போயிடும். இன்னைக்கு அவங்க சொல்லக்கூடிய அந்த நல்ல கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டீங்க, நாளைக்கு நீங்க பெரிய இடத்துக்கு வரும் பொழுது, நாளைக்கு மிகப்பெரிய இடத்துக்கு சென்று நீங்கள் ஒரு உத்தியோகத்துல இருந்து நீங்கள் சம்பாதிக்கும் போது டீச்சர்ஸை தேடி போய் நீங்க பணம் கொடுக்க போறது இல்லை, உங்களோட பெற்றவங்களுக்கு தான் நீங்க கொடுக்க போறீங்க. இருந்தாலும் அன்னைக்கு நல்லது கெட்ட சொல்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நீ எப்ப வழுக்கி விழுவ, அந்த இடத்த நான் எப்ப நான் நிரப்பிக்கலாம் அப்படின்னு தான் ஒரு கூட்டம் காத்து கொண்டிருக்கு. இது சொசைட்டி, அதை நம்ம வந்து பழி சொல்ல முடியாது. நாம நம்ம எப்படி ஷேப் அப் பண்ணிக்கணும் அப்படின்னு நாம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்னு சொன்னா டீச்சர்ஸ் சொல்ல வேண்டிய அறிவுரையை முழுமையாக உள்வாங்கக்கூடிய மாணவ செல்வங்களாக நீங்கள் இருந்துட வேணும். பெற்றவங்க என்னைக்குமே தான் படுற கஷ்டத்தை தன் பிள்ளைங்கள் சொல்லவே மாட்டாங்க. ஆனா பிள்ளைங்க நல்லா வரணும்னு ஆசைப்படுவாங்க பார்த்தீங்களா? அந்த பெற்றவங்களுக்கு ஏற்றாற்போல் நல்ல பிள்ளைகளாக நடந்து கொள்ளுங்கள். பெற்றவங்களுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள், அட் எனி டைம் எந்த நேரத்திலும் நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம பிள்ளைகளுக்குன்னு இருக்கின்ற திறமையை கண்டறிய வேண்டியது பெற்றவங்களுக்கு. நம்ம பெற்றவங்களுக்கு வேற என்ன வேலை இருக்கு? நமக்கு குழந்தை பிறந்துச்சு, நான் போய் நான் ஸ்கூல்ல விட்டுட்டேன், எப்ப பார்த்தாலும் த்ரீ மந்த்ஸ் ஒரு தடவை டெஸ்ட் வருது, கிளாஸ் டெஸ்ட் வருது, அப்ப மட்டும் நான் அந்த குழந்தைய நான் அசஸ் பண்றேங்கிறது பெற்றவங்களோட வேலை கிடையாது. அது யாரும் வேணா செஞ்சுட்டு போகலாம். பெற்றவங்க போது வீட்டுல அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்திருக்காருன்னா அந்த குழந்தைங்க அப்சர்வ் பண்ணுங்க, அந்த குழந்தை எதுல இன்ட்ரெஸ்டா இருக்காங்கன்னு பாருங்க. எடுத்தோன்னே குறை கண்டுபிடிக்காதீங்க. அந்த குழந்தையால ஒரு ஒரு அழகா ஓவியம் வரைய முடியுமா? அந்த குழந்தையால அழகா ஒரு கவிதை எழுத முடியுமா? அந்த குழந்தை நல்லா பேசுகிற திறமை இருக்கின்றதா அப்படின்னு கண்டறியுங்கள். இது பெற்றவங்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்குமான மிகப்பெரிய ஒரு கூட்டு பொறுப்பாக நான் அதை நான் பார்க்கிறேன். அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய tamilnadu முதலமைச்சர் கலை திருவிழா அப்படின்னு நாங்க எங்களுடைய ஸ்கூல்ல நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னா, சில பிள்ளைகளுக்கு நல்லா பாடத்தை கவனிக்க முடியும், நிறைய மார்க் வாங்க முடியும். நூத்துக்கு நூறு ஒரு மகன் எல்லாருமே நூத்துக்கு நூறு வாங்கிட முடியாது. சில குழந்தைங்க தொண்ணூறு மார்க் வாங்குவாங்க, சில குழந்தைங்க அறுபது மார்க் தான் வாங்குவாங்க, சில குழந்தைங்க ஜஸ்ட் பாஸ் கூட ஆவாங்க. ஆனா ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைக்கு இருக்கக்கூடிய திறமை நூத்துக்கு நூறு வாங்குற பிள்ளைக்கு இருக்காது. சோ அந்த திறமையை கண்டறிய வேண்டியது யாருடைய மிகப்பெரிய பொறுப்பு? நம்மளுடைய பொறுப்பு தான். சரி, நீ இதுல ஸ்ட்ராங்கா இருக்க, நீ இதுல வீக்கா இருக்க, நீ இது சார்ந்து நீ போ, நான் உனக்கு பாத்துக்கிறேன் என்று சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. ஏன்னா சொசைட்டில நம்மளை நம்பி இந்த குழந்தை வந்துருச்சு, இந்த மண்ணில் வந்துருச்சு, இந்த குழந்தை அப்படி யாரு பாதுகாக்கக்கூடியது? ஆக அரசாங்கம் திட்டத்தை கொண்டு வரணும், அந்த திட்டத்தை நல்ல விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. அதனால்தான் பல நேரம் நான் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் நிகழ்ச்சிக்காக இருந்தாலும் சரி, பிரைவேட் ஸ்கூல்ல நகும் பொழுது நான் மறக்காம சொல்லுவேன், நாங்கள் உங்களை தேடி இது போன்ற நிகழ்ச்சி நாங்கள் கலந்துக்கிறோம்.
உங்களுடைய பிரைவேட் ஸ்கூலை தேடி நாங்க வருகின்றோம், எங்களுடைய கவர்மெண்ட் ஸ்கூலை தேடி நீங்களும் வாங்க. உங்ககிட்ட இருந்து நாங்க கத்துக்கிறோம், எங்க கிட்ட இருந்து நீங்க கத்துக்கோங்க. எல்லாமே நம்முடைய மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்துக்காகத்தானே என்று நான் அடிக்கடி சொல்றதுக்கு காரணம், நாங்க செய்யறதை கத்துக்கிட்டா நாளைக்கு மேபி நீங்க உங்க ஸ்கூல்ல நீங்க அதை அப்ளை பண்ணும்போது அந்த பிள்ளைங்களுக்கு அது மிகப்பெரிய ஊக்கத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆக அந்த விதத்தில் நம்முடைய பிள்ளைகளை நாம் ஊக்கப்படுத்துகின்ற மிகப்பெரிய பணியை நாம் செய்துவிட வேண்டும். ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நாங்கள் போகும் பொழுது நான் பல நேரங்களில் சொல்லதான், சில ஸ்கூலுக்கு போகும்போது அந்த குழந்தைங்க உள்ள நுழைஞ்சிட்டாலே ஐ கான்டாக்டே கொடுக்க மாட்டாங்க. நான் ஏதாச்சும் கேட்டுருவோம், மினிஸ்டர் உங்களை பத்தி ஏதாவது கேள்வி கேட்டுவாரோ, என்னால பதில் சொல்லாம போயிடுச்சுன்னா அவங்க அவர் போனதுக்கு அப்புறம் டீச்சர் நம்மளை திட்டுவாங்க அப்படின்னு ஒரு ஒரு பயம் இருக்கும் தெரியுமா? அப்ப அந்த ஐ கான்டாக்ட் கொடுக்காம இருந்து கீழே தலையை குனிஞ்சிட்டு இருக்கின்ற குழந்தைங்க கிட்ட அந்த பையன் கிட்ட போய் நான் முதுகை தட்டி கொடுத்து நான் வெளியில வந்துருவேன். ஏன் அப்படி கீழே குனிஞ்சிருக்கேன், எஞ்சி என்ன பாரு என்ன சொல்லுன்னு நான் சொல்ல மாட்டேன். Because I know, நான் ஸ்கூல்ல இருக்கும்போது எனக்கு அதே பிரச்சனை தான் இருந்துச்சு. நான் ஐ கான்டாக்ட் கொடுக்காம இருந்தேன் நான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஐ கான்டாக்ட் கொடுக்குறோம் கொடுக்காம இருக்கிறது வேற விஷயம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல்லே நம்ம கான்டாக்ட் பண்ணாம போயிடக்கூடாது. அதுக்காக அந்த பிள்ளைங்களை நம்ம எப்படி இல்லாம வளர்த்திருக்க வேண்டும், எப்படிலாம் என்கரேஜ் பண்ண முடியுமோ அப்படி என்கரேஜ் பண்ண வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஸோ தனித்திறமை ஏதாச்சும் ஒரு இதுல நீங்க நான் நல்லா என்னால நல்லா பேச முடியும், என்னால் நல்லா படம் வரைய முடியும்னு உனக்கு வந்துருச்சுனால உங்களை அறியாம உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்துடும். அது டைரக்ட்லி ப்ரொபோஷனல் எங்க போய் நிற்குன்னா, நீங்க அகாடமிக் ஸ்டடீஸ்ல உங்களை அறியாம நீங்க கவனம் செலுத்த ஆரம்பிப்பீர்கள். ஸ்கூல்ஸ்ல போகும்பொழுது யாராச்சும் இதை படிச்சு காட்டுங்களான்னு நான் கேட்கும்போது ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னா, சார் நான் படிச்சு காட்டுறேன் சார் அப்படின்னா. படிச்சு காட்டுப்பான்னு சொன்னேன். ஃபுல்லா படிக்கும்போது நிறைய தப்பு தப்பா தான் வாசிச்சாரு அவரு. பட் நான் என்ன சொன்ன பரவாயில்லன்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டு அந்த டீச்சரை கூப்பிட்டு இப்படி எல்லாம் சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஆனா அந்த டீச்சர் சொல்றாங்க, சார் அந்த பையன் வந்து பேச்சு போட்டியில வந்தா சார் கலைத்திருவிழா நம்பர் ஒன்னு வந்தான் அந்த ஸ்கூல்ல என்று சொல்லுகிறார்கள். ஸோ அந்த தன்னம்பிக்கை எங்க வருது பாருங்க. இதுவே மற்ற ஸ்கூல்ஸ் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே தலையை கீழே குனிஞ்சிட்டு வெக்கப்பட்டபோது அந்த பையன் மட்டும் கையை உயர்த்தி நான் படிச்சு காட்டேன் சார், படிச்சது தப்பாக இருந்தாலும் சரி. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் நான் அடிக்கடி சொல்றது, நீங்க உங்க கிளாஸ் ரூம்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் என்று வந்தது என்று சொன்னால் தயவுசெய்து அந்த நாற்பது பேருக்குள்ளார கையை உயர்த்தி எனக்கு இது புரியல அப்படிங்கிறத வந்து தயக்கம் இல்லாமல் வெக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் தயவுசெய்து கேட்டுருங்க. அப்படிங்க கேட்காம பயந்துகிட்டே இருந்துட்டே இருந்தீங்கன்னா இது வாழ்நாள் முழுவதும் உங்களை துரத்தும். நீங்க பெரிய இடத்துக்கு போனாலும் அங்க போய் பேசுறதுக்கு பயமா இருக்குது, இதை கேட்கறதுக்கு உங்களுக்கு சங்கடமாக இருக்கும். ஆக எதா இருந்தாலும் பள்ளிக்கூடம் என்பது எதற்காக? தெரியாத நம்ம கத்துக்கணும். நமக்கு தெரியாத சொல்லித்தரதுக்கு தான் டீச்சர்ஸ் அவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ நீங்க கேட்கிற கேள்விகள் அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்தும் என்கிற விதத்தில் நீங்கள் கேட்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு அட்வைஸாக கூட நான் அதை சொல்றேன்னு கூட நீங்க வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய இந்த நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளை ஸ்கூலுக்கு நம்ம கூட்டிட்டு போறோம், வீட்டுக்கு வராங்க, homework, test, exam, result, leave, இப்படி மட்டும் இருந்து விடாமல் உலகத்தை தெரிகிற மாதிரி. ஏன்னா நாங்க வந்து kalaignar வழித்தடத்தில் அப்படின்னு நாங்க ஒரு நிகழ்ச்சி நாங்க ஒன்று பண்ணோம் எங்க இதுல. முத்தமிழர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல என்னெல்லாம் அவர் செய்தார், என்னென்ன பில்டிங்ஸ்லாம் அவர் கொடுத்தாரு. உதாரணத்துக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னென்ன கட்டி இருக்கிறோ அந்த இடத்துக்கு நாங்கள் கூட்டிட்டு போகும் என்று சொல்லி எங்க பிள்ளைங்களை நாங்கள் அழைச்சிட்டு போனோம். ஸோ நான் உங்களுக்கு வைக்க வேண்டிய வேண்டுகோள் வந்து இது போன்ற நூற்றாண்டு நூலகத்துக்கு அழைத்துட்டு போங்க, பெரியார் அறிவி மைய அறிவு மையத்தை கூட்டிட்டு போங்க, தலைமைச் செயலகத்துல இருக்கின்ற அருங்காட்சியகத்துக்கு அந்த பிள்ளைங்களை கூட்டிட்டு போங்க, கன்னிமாரா லைப்ரரிக்கு கூட்டிட்டு போங்க. இப்படி பல இடத்துக்கு அந்த பிள்ளைகள் போகும்போது அங்க இருக்கின்ற புது புதிதாக அவர்களை சந்தித்து அவர்கள உரையாடுகின்ற வாய்ப்பு கிடைக்கும் போது நிறைய முற்போக்கு சிந்தனை அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும் என்பதற்காகத்தான் இதை நான் நம்முடைய நிர்வாகத்துக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அதனால் வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் எதிர்காலத்தை உங்களை நம்பி நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் நம்முடைய பெ-, பெற்றவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலம் வந்து உங்களுக்கான எதிர்காலம் தான். ஆனால் வருகை தந்திருக்கின்ற நீங்கள் இங்கே பெரியவர்களாம் நான் சென்றதுக்கு பிறகு பெரியவர்களாம் பல்வேறு விதத்தில் உங்களிடம் உரையாற்ற இருக்கின்றார்கள், பல்வேறு அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு இந்த மாலை பொழுதை நல்ல விதத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வாக நீங்கள் நினைத்திட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோள் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கல்வி நிறுவனம் என்பது பல்லாயிரம் பேர், இப்ப பேசும்போது கூட ஐயாலாம் என்கிட்ட சொல்லும்போது நான் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்றவர்கள்லாம் எங்களுடைய மொத்த ஒட்டுமொத்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக நம்ம இந்தியாவுக்கான மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பாக நான் பார்க்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டினுடைய நம்முடைய எஜுகேஷன் it's a hub. நம்ம பெருமையா சொல்லலாம், நம்ம tamilnadu is education hub இது. ஸோ இங்க படிச்சு போறவங்க தான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மிக மிகப்பெரிய இடத்துல நீங்க வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இருமொழி கொள்கை என்று எடுத்துக்கிட்டாங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவிலிருந்து இன்னைக்கு இருக்கின்ற நாராயணன் வரைக்கும் இருமொழி கொள்கையில அரசு பள்ளியில படிச்சுட்டு இன்னைக்கு ஐஎஸ்ஆர்ஓட டைரக்டர்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ நமக்கு இவங்கெல்லாம் உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மேடையில் இருக்கின்ற இவர்கள் போன்ற சான்றோர் பெருமக்களை உதாரணமாக எடுத்துக்கொண்டு இவர்களை போல் நீங்கள் வர வேண்டும் என்று நினையுங்கள். Anbil Mahesh Poyyamozhi minister for school education அப்படின்னு வர்றது வந்து மக்களின் மீது நம்பிக்கை வச்சு வாக்கு வச்சு வாக்களித்து நான் வெற்றி பெற்று வந்தா எனக்கு இந்த இது. ஆனா anbilmaheshpoyyamozhi எம்சிஏ அப்படிங்கிறது நான் மறைகின்ற வரைக்கும் என் கூட வரக்கூடியது அந்த எம்சிஏங்கிற கிராஜுவேஷன். ஸோ படிப்புல அதிகம் படிப்புக்கு தான் நமக்கு என்னைக்கும் எனக்கு கூட வரும். இன்னைக்கு எனக்கு மினிஸ்டர் போஸ்ட் இல்லை என்று சொன்னாலும் ஒரே மாசத்துல நான் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு கோர்ஸை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ஒரு ஐடி கம்பெனில மாச சம்பளத்துக்கு நான் போய் வேலைக்கு சேர்ந்துருவேன். நான் அந்த கான்பிடன்ட் இருக்கு, அந்த கான்பிடன்ட் கொடுத்தது என்னோட எஜுகேஷன். ஸோ இங்க வருகை தந்த பிள்ளைகள் அந்த எஜுகேஷனை முழுமையாக உள்வாங்கிக் கொள்கின்ற படிக்கிற வயசுல படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். டிஸ்ட்ராக்ட் ஆயிடாதீங்க. டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடிய வயசு தான் இல்லை என்று சொல்லவில்லை. அந்த காலத்துல இருக்கிறவங்க காட்டிலும் இந்த காலத்து பிள்ளைகளுக்கு தான் சேலஞ்சஸ் ஜாஸ்தி because of the technology. Again அது வரமாகவும் இருக்கின்றது, சில நேரத்துல நமக்கு சாபமாகவும் இருக்கின்றது. அதை நம்ம எப்படி அடாப்ட் பண்ணிக்க கொள்ள வேண்டும், எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத நமக்கான ஒரு வரைவை எங்கே நாம் கிழிக்க போகிறோம் அந்த கோட்டை என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற மாணவர்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் வரணும்னு ஆசைப்படுகிறீர்களோ அதுவெல்லாம் நீங்கள் வர வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களோடு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.